சும்மா எனக்கு ஞான கண்ணு தெரியும் கொல்லிக்கண்ணு வச்சுட்டு உனக்கு ஞான கண்ணு தெரியுதா எங்க அந்த ஆரோசதி தோப்புல எத்தனை மரம் இருக்கு ஆயிரத்தி எழுநூறு மரம் இருக்கு இப்ப நான் தான் சொன்ன சுத்தி ஞான கண்ணு தெரியும் சரி அந்த முந்திரி தோப்புல எத்தனை மரம் இருக்கு நூத்தி நாற்பது இருக்கு அந்த வாழை தோப்புல முன்னொரு மரம் இருக்கு அந்த தேக்கம் தோப்புல இரநூறு மரம் இருக்கு அந்த புளிய தோப்புல போதும்மா உனக்கு ஞானக்கண்ணு தெரியும்னு ஒத்துக்குறேன் எந்த வயசுல இருந்து உனக்கு ஞானக்கண்ணு தெரிய ஆரம்பிச்சது பத்து வயசுல இருந்தே தெரியும் ஸ்டெப்பா உண்மை சூப்பர் பவர்மா எனக்கு மட்டும் இல்ல ஸ்தப்பா எங்க வீட்ல எல்லாருக்குமே ஞானக்கண்ணு தெரியும் உண்மையா உனக்கு ஞான கண்ணு தெரியுமாடி ஏன் எல்லாரும் இதே கேக்குறீங்க இவருதான் ஞான கண்ணு இவரு கொலையில தான் எங்க அப்பா வேற செய்யறாரு அங்க எத்தனை மரம் இருக்குன்னு ஞான கண்ணு சொல்லுவாரு சொல்லுவாரு உனக்கு ஞானமே இருக்காதே எப்படி ஞான கண்ணு இருக்குது